சீனக் குடியரசு ரிபப்ளிக் ஆஃப் சைனா ஆர்ஓசி துவங்கப்பட்டதை பற்றி இரண்டு முக்கிய காலகட்டங்கள் உள்ளன. ஒன்று முதல் சீன குடியரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது வரை. துவக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடந்த சின்ஹாய் புரட்சி சின்ஹாய் ரெவல்யூஷன் மாஞ்சி தலைமையிலான குயிங் வம்சத்தை கியூயிங் டைனஸ்டி வீழ்த்தியதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஜனவரி ஒன்று அன்று டாக்டர் சன் யாட் சென் தலைமையில் சீன குடியரசு நிறுவப்பட்டது. இதுவே ஆசியாவின் முதல் ஜனநாயக குடியரசு ஆகும். தலைநகரம் ஆரம்பத்தில் பெய்ஜிங் பீஜிங் தலைநகரமாக இருந்தது. பின்னர் கோமிண்டாங் கட்சியின் கோமிண்டாங் மைனஸ் கேஎம்டி கட்டுப்பாட்டின் கீழ் நாஞ்சிங் தலைநகரானது. விளைவு சீன உள்நாட்டுப் போரில் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து சீன குடியரசின் அரசாங்கமும் அதன் தலைவரான ஷியாங் கை ஷேக் தலைமையிலான படைகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது இல் தைவானுக்கு டை வாங்கின. இன்றும் தைவானில் சீன குடியரசு Republic of China minus R O C என்ற பெயரிலேயே அரசாங்கம் செயல்படுகிறது. இரண்டு மக்கள் சீன குடியரசு People's Republic of China minus P R C துவக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. துவக்கம் மாவோ சேதுங் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சி சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி உள்நாட்டுப் போரில் வெற்றி பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது அக்டோபர் ஒன்று அன்று சீன நிலப்பரப்பில் மக்கள் சீன குடியரசை People's Republic of China minus P R C நிறுவியது. தலைநகரம் பெய்ஜிங் பீஜிங். விளைவு இதுவே இன்றும் மெயின்லேண்ட் சீனாவை ஆளும் அரசாங்கம் ஆகும்.